Happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
இலங்கையை டிட்வா சூறாவளி தாக்கிய சில நாட்களுக்கு பிறகும் நாட்டின் இருபத்தி ஐந்து மாவட்டங்களிலும் பதினான்கு லட்சத்து அறுபதாயிரத்திற்கும் அதிகமான மக்கள் இரண்டு தசாப்தங்களில் காணாத மிக மோசமான வெள்ளப் பேரழிவால் பாதிக்கப்பட்டுள்ளனர். அரசாங்கத்தின் பேரிடர் மேலாண்மை மையத்தின்படி அதிகாரப்பூர்வ இறப்பு எண்ணிக்கை நானூற்று பத்தாக உள்ளது. முன்னூற்று முப்பத்து ஆறு பேர் இன்னும் காணவில்லை. இந்த நிலையில் இலங்கையில் ஏற்பட்ட மண் சரிவில் புதைந்த சடலங்களை உறவினர்களே தேடி எடுக்கும் பேரவலம் ஏற்பட்டுள்ளது. டிட்வா புயல் காரணமாக அறுபத்து நான்காயிரத்திற்கும் மேற்பட்டோர் நாடு முழுவதும் அரசாங்கத்தால் நடத்தப்படும் கிட்டத்தட்ட ஆயிரத்து நானூற்று ஐம்பது பாதுகாப்பு மையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்தியா தலைமையில் உதவி கோரிய இலங்கையின் வேண்டுகோளுக்கு பல நாடுகள் பதிலளித்துள்ளன. அதனைத் தொடர்ந்து இங்கிலாந்து, சீனா, ஆஸ்திரேலியா மற்றும் நேபாளம் ஆகிய நாடுகளும் உதவ முன்வந்துள்ளன. சூறாவளியின் பின் விளைவுகளை சமாளிக்க இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவும் அவசர கால நிலையை பிரகடனப்படுத்தியிருந்தார். அவரது அறிவிப்பு மற்றும் சர்வதேச உதவி வாக்குறுதிகள் இருந்த போதிலும் இலங்கை பொதுமக்கள் அரசின் மீது அதிருப்தி அடைந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மீட்பு கோரிக்கைகளால் அதிகாரிகள் திணறி வருவதாகவும் ஒருங்கிணைந்த நிவாரணம் மற்றும் மீட்பு அமைப்பு இல்லாததை தவிர்த்து வருவதாகவும் கூறப்படுகிறது. நெருக்கடியை கையாள்வதில் அரசாங்கம் சிறப்பாக செயல்படவில்லை. பேரிடர் மேலாண்மை கொள்கைகளை மறுபரிசீலனை செய்து வலுப்படுத்த அவசரமாக நாடாளுமன்றத்தை கூட்டியிருக்க வேண்டும் என்ற குரல்களும் எதிரொலிக்க ஆரம்பித்திருக்கின்றன. நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதியன்று டிட்வா புயல் இலங்கையில் கரையை கடந்தாலும் இரண்டு வாரங்களுக்கு முன்பே எச்சரிக்கைகள் கொடுக்கப்பட்டும் அரசாங்கம் சரியான நேரத்தில் செயல்பட தவறியதால் தான் உயிரிழப்புகள் அதிகரித்ததாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்த நிலையில் மண் சரிவு ஏற்பட்ட இலங்கையின் ஊவா மாகாண பதுளை பகுதியில் குறைந்தபட்சம் மண்ணை தோண்டும் இயந்திரங்கள் கூட அரசாங்கத்தால் வழங்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டை மக்கள் முன்வைத்துள்ளனர். மண் சரிவு ஏற்பட்டு மண்ணில் பலர் புதைந்த பல இடங்களில் தமது உறவினர்களின் சடலங்களை உறவினர்கள், நண்பர்கள், பொதுமக்களே தோண்டி எடுக்கும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. மண்ணில் புதையுண்ட மக்களின் சடலங்களை தோண்டி எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு அரசாங்கத்தின் உதவியோ, மீட்புக் குழுக்களின் உதவியோ அல்லது அரசாங்கத்தின் வேறு உதவிகளோ கிடைக்கவில்லை எனவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி இரவு ஏழு மணிக்கு தேயிலை தொழிலை தமது வாழ்வாதாரமாக கொண்ட இந்திய வம்சாவளி தமிழர்கள் வாழ்ந்து வரும் பரகல்ல பகுதியில்தான் இந்த மண் சரிவு ஏற்பட்டது. மொத்தமாக பதினான்கு பேர் உயிரிழந்ததாகவும் மேலும் பலர் காயமடைந்து மருத்துவமனைகளில் தற்போது அனுமதிக்கப்பட்டு இருப்பதாகவும் அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். உதவி கிடைக்காததால் தமது சொந்தங்களை தாங்களே தோண்டி எடுக்கும் முடிவை எடுத்துள்ளனர். அப்படி தேடிய போது பலரது சடலங்களை அவர்களால் மீட்டெடுக்க முடிந்தது. பின்னர் மீட்கப்பட்ட சடலங்கள் அந்த பிரதேசத்திலேயே மீண்டும் புதைக்கப்பட்டுள்ளது சோகத்தை ஏற்படுத்தி வருகிறது.
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள், வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.